Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த ஊரக வளர்ச்சி துறையிலிருந்து பதிவுரை எழுத்தர், ஈப்பு ஓட்டுநர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர் இந்த நாலு போஸ்ட்டுக்குமே வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலேட்டடாக ஜிஓ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவர்மெண்ட் சைடில் இருந்தால் இந்த ஜீவோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ தான் வந்து இந்த ஜீவோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணது தான். அதாவது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா காலியாக உள்ள ஈப்பு ஓட்டுநர், அதாவது driver போஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பதிவுறு எழுத்தர் எழுத்தர் போஸ்ட்டு, அலுவலக உதவியாளர் போஸ்ட்டு, அதுக்கப்புறம் இரவு காவலர் போஸ்ட்டு. ஓகேவா, இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் ரெக்யூர்மெண்ட் பற்றி தான் வந்து இப்போ ஒரு ஜீவோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி எல்லா கலெக்டருக்கும் பார்த்திங்கன்னா இதை நிரப்ப சொல்லி ஒரு கடிதம் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. அதே மாதிரி மூன்று வருஷத்துக்கும் மேலாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான காலி பணியிடங்கள் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து இருக்குது. அது எல்லாமே வந்து நெ நிரப்பிடணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு இப்போ வந்து அந்த மூணு வருஷமாக இப்போ எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து காலியாக இருக்குது அப்படின்றத வந்து கலெக்ட் பண்ணணும் இல்லையா, அதை வந்து சொல்லியிருக்காங்க. கலெக்ட் பண்ணி வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த காலி பணியிடங்கள்லாம் வந்து நிரப்பணும்னா ஒரு ஏழு விதமான ஸ்டெப்ஸ் வந்து இருக்குது. அதுக்கான டைமிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது ஃபஸ்ட்டு வந்து காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் பெறுதல். இப்போ வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி நம்ம வந்து அப்ளை பண்ணுவோம் இல்லையா, ஆன்லைனோ ஆஃப்லைனோ அவங்க எப்படி வர்றாங்கன்னு தெரில. அதுபடி பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஒன் மந்த் வந்து டைமிங் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே சரி பார்க்கறதுக்கு, இப்போ நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் சப்மிட் பண்ணிட்டோம். இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து அவங்க வந்து வெரிஃபை பண்ணுவாங்கல்ல, இந்த டா டாக்குமெண்ட் எல்லாமே வச்சுருக்காங்களா என்ன ஏதுன்ட்டு. அதுக்கு வந்து ஒரு ஏழு நாள் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏழு நாள் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ராப்பரான கரெக்டான வந்து அப்ளிகேஷன் யார் யாரெல்லாம் போட்டுக்கிருக்காங்களோ அவங்களோட லிஸ்ட்டு ரெடி பண்ணுறது, அதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் வந்து எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் லிஸ்ட்டெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து இன்டர்வியூ, நம்மளுக்கு வந்து இன்டர்வியூ வந்து அனுப்பணும் இல்லையா கவர்மெண்ட் சைட்லேருந்து, அதுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ். ஓகேவா, இல்லை இந்தந்த டேட்டுக்கு இந்தந்த டைமிங்ஸ் வச்சு இந்தந்த கேண்டிடேட்டு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூ வந்து வைப்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு நாள் தான். ஓகேவா, ஏழு நாள் டைம் கொடுக்குறாங்க. அந்த ஏழு நாளுக்குள்ளே நீங்கள் இன்டர்வியூ வந்து முடிக்க வச்சு முடிக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இன்டர்வியூ எல்லாம் முடிச்சுட்டு ரெண்டே நாளில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் வெளியிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிசல்ட்ஸ் வெளியிட்டு அதுக்கப்புறம் ஏழு நாளில் அவங்களுக்கு ஆர்டர் போடணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா.
ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டரை மூணு மாதமான ப்ராசஸ் தான். ஓகேவா? இந்த ப ப்ராசஸில் எல்லாமே வந்து முடிச்சாகணும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை பற்றி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஈப்பு ஓட்டுநர். ஓகேவா? அதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரலும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்தால் பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரலும் இருக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதற்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சுன்னு இருக்கணும், ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஈப்பு ஓட்டுநர் போஸ்ட்டுக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பதிவரை எழுத்தர் அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதே ஏஜ் லிமிட்டு தான், பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு. எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்தால் பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரலும் இருக்கலாம். இன்னொரு முக்கியமான கண்டிஷன், எல்லா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லேயும் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயுமே இப்போ அதுதான் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அது செப்பரேட்டாக வந்து வீடியோவும் போட்டிருக்கேன், லிங்க்கும் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை தவிர்த்து இன்கம் சர்டிஃபிகேட், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் அதெல்லாம் எதுவும் இல்லைன்னாலும் உங்ககிட்ட ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, அப்டேட்டடாக வந்து இருங்க. ஏன் சொல்கிறேன்னா இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் வரப்போகுது இல்லையா, இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. ஓகேவா? அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? ஆன்லைன்லேயே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இப்போ வந்து பதிவரை எழுத்தருக்கு டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து அலுவலக உதவியாளர் போஸ்ட்டுக்கு எயித்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், ஏஜ் லிமிட்லாம் அதே தான். அதே மாதிரி அலுவலக உதவியாளருக்கு மிதிவண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இரவு காவலர் போஸ்ட்டு, அதுக்கு பார்த்திங்கன்னா அதே ஏஜ் லிமிட்டு தான். இப்போ தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் எதுவும் வந்து தரல. ஓகேவா? அட்லீஸ்ட்டு தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுக்காக தான் நம்ம எல்லாருமே நாலஞ்சு வருஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். லாஸ்ட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே என்னமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அது கூட அப்பாயின்மெண்ட் போடல அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதனால் வந்து எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதை வந்து மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அதுக்கப்புறம் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து இந்த ஜாப் அப்பாயின்மெண்ட் போடுறப்போ அந்த செலெக்ஷன் பண்ணுறப்போ என்ன மாதிரியான ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓட்டுநர், பதிவரை எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர் இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி அந்த டிபார்ட்மெண்ட்டில் அவங்க தான் வந்து நியமனம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து எல்லாம் எடுக்கும்போது உதவி இயக்குனர், மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர், இணை இயக்குனர், திட்ட இயக்குனர் அவங்கெல்லாம் வந்து இன்டர்வியூ எடுக்கலாம், அதை வந்து செலெக்ஷன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி சேர்மேனு, துணை சேர்மேனு அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுமே வந்து இதில் வந்து அந்த குழுவில் ஒரு மெம்பர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்குமே வந்து அந்த செலெக்ஷன் பண்ணுற அத்தாரிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அதான் ஒரு இன்டர்வியூ ஒரு அப்பாயின்மெண்ட் போடுறதா இருந்தால் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க இல்லையா ஒரு குழுவில், அதை தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
அதே மாதிரி இதற்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுறது வேலை வாய்ப்பகம் மூலம் பட்டியல் வந்து பெறுவாங்களாம். வேலை இப்போ முதல்ல சீனியாரிட்டி எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட இருந்து சில மெம்பர்ஸுக்கு வாங்கி அவங்களுக்கும் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து அனுப்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நியூஸ் பேப்பர்லேயும் வந்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷனு ஆன்லைனாக ஆஃப்லைனான்றது வந்து சொல்லலை. அதே மாதிரி ஆன்லைன் மூலமாகவும் வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் வந்து இன்னும் டீட்டெயில்டாக தெரியும். அந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு எஜுகேஷனு அதெல்லாம் வந்து எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்போம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சப்போஸ் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் போடுறீங்கன்னா அதில் வந்து எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வேறு ஏதாச்சும் சர்டிஃபிகேட் இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட், அதாவது பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட், தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் வச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்ட்டு பாருங்கள். அது எதுக்குன்னா கவர்மெண்ட்டையோ இல்லை கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையோ நீங்கள் தமிழ் மீடியம் வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வாங்கி ஆன்லைன் ஆஃப்லைனில் நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க நேரில் போயிட்டு. இப்போ வந்து ஆன்லைனில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் வாங்கி வச்சுன்னு இருந்தீங்கன்னா அதான் அது வந்து செல்லுபடி ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாருக்காச்சும் ஆன்லைனில் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? அதே மாதிரி அதுக்கு ஆதார் கார்டு அது எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் அறநூறுரூபா வந்து இருக்கும். எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளியாக இருந்தால் முந்நூறுரூபா வந்து செலுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ இன்டர்வியூ எல்லாம் முடிச்சாச்சு. இன்டர்வியூவில் வந்து சப்போஸ் நீங்கள் ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரே மார்க்காக இருந்தீங்கன்னா யாருக்கு வந்து வயசு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்டர்வியூ நடக்கிறதுக்கு அந்த டிஎன்ஆர்டி வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம் லெட்ரு அப்படின்ட்டு அதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஜிஓவில் வந்து எல்லாமே தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஒரு நாளைக்கு முப்பது பேரை வந்து இன்டர்வியூ பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ட்டு அதை அந்த டீட்டெயிலெலாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சு செலெக்ஷன் ஆனவங்களுக்கு அறுபது நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து பணியில் சேரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அறுபது நாட்களுக்குள்ளே நீங்கள் சேரலைன்னா அதிகபட்சம் இன்னும் முப்பது நாள் வந்து கொடுப்போம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அதுக்கப்புறமும் நீங்கள் சேரலைன்னா அதை வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. ஓகேவா? இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே கண்டிப்பாக போய் வந்து சேரணும். ஏன்னா ரொம்பவே வந்து ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன், நம்ம எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக ஷேர்.